Subscribe to my channel. Press this bell icon. Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மணிக்கூண்டுகிட்ட இருக்க தியாடெக்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தியாடெக்ஸ்னாவே ஈரோட்டில் ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்புங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு உண்டான எல்லா வகையான கலெக்ஷன் கிடைக்குதுங்க. தியாடெக்ஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்தாலும் சரி, ஜங்ஷன் வந்தீங்கனாலும் சரி, எங்கேருந்து வந்தீங்கனாலுமே ஈரோடு மணிக்கூண்டுங்க. இப்போ நல்லா அடையாளம் வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குறது ஈரோடு Manikuntu. மணிக்கூண்டுலேருந்து அப்படியே பஸ் ஸ்டாண்டு போகிற வழியில் சும்மா நடந்து போகிற தொழிலே தான் பஸ் ஸ்டாப் முன்னாடியே தியாடெக்ஸை பிரம்மாண்டமான முறையில் அமைச்சிருக்காங்க. இப்போ ரம்ஜான் வர போகிறதுனால ஏகப்பட்ட புது கலெக்ஷன் நிறைய கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. இப்போ அதே மாதிரி சம்மருக்கும் ஏகப்பட்ட காட்டன் சாரி கலெக்ஷன் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி sarees, blouse, nighty, inskirt, tops, leggings, dupatta, Patiala, சால்னு சொல்லிட்டு வியாபாரத்துக்கு உண்டான சகல கலெக்ஷனும் நீங்கள் ஒரே இடத்துல எடுத்துக்கலாம். அது ப்ளவுஸ், அதாவது லைனிங் ப்ளவுஸ்லாம் ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 15 ரூபாயிலேருந்தே கலெக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சாரீஸுமே ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 65 ரூபாயிலேருந்தே இருக்குங்க. 65 ரூபா, 75, 90 ரூபா, 100 ரூபா, 120, 150ன்னு சொல்லிட்டு எல்லா வகையான ரேட்டு வச்சிருக்காங்க. அதனால் வீட்டில் வச்சு வர மாட்டேற வியாபாரிகள் சரி, சின்ன சின்னதாக கடை வச்சிருக்கவங்க சரி, நீங்கள் ஈரோட்டில் இருக்க Manikundu தியாடெக்ஸ் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் வியாபாரத்துக்கு எடுத்துகிட்டு போகலாம். வர முடியாத கஸ்டமர்ஸ்க்கு கொரியர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நீங்கள் போன ஆர்டர் மூலியம் பண்ணிக்கலாம். மினிமம் பர்ச்சேஸ் 3000 எபோ, ஒரு 3000, 5000, 10,000 சொல்லிட்டு இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்கள் ஆர்டர் கொடுக்கும்போது வீடு தேடி கொரியர் பண்ணி வைக்க ரெடியாக இருக்காங்க. அதனால் வியாபாரிகளை உடனே கூப்பிட்டு நீங்கள் ஈரோடு மணிக்குண்டில் இருக்க தியாடெக்ஸை கனெக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓனர் சாரே அவங்கள்ட்ட இருக்க கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டிருக்காங்க. நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சாரி, பிளவுஸ், நைட், இன்ஸ்கர்ட் சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோகளுக்கும் மறக்காம நம்ம Fashion Market சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் நான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம வந்து லைனிங் பிட்டு பார்த்துடலாங்க. நம்ம கடையில் வந்து ப்ளவுஸ் பிட்டு, லைனிங் பிட்டுலாம் பார்த்துடலாம்.
ஓகேண்ணா. ஓகே
லைனிங் பிட்டு பார்த்தீங்கன்னா 80 பாயிண்ட்டு பிட்டாக வந்துடும்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி வரும். 50 பீஸ் 50 கலரில் வரும்.
ஸ்டார்டிங் ரேட்டுங்க வெறும் 15 ரூபா.
ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 15 ரூபா. வெறும் 15 ரூபாய்க்கு லைனிங் பிட்டுங்க.
பரவாயில்லைங்களே,
15 ரூபாய்க்கு வாங்கி 20 ரூபா, 25 ரூபா தாராளமாக விற்கலாங்க. 50 பீஸ் 50 கலர் வரும்.
பரவாயில்லைங்க. இதிலே ஜாக்கெட்டு தைக்கலாம் மாட்டிருக்குங்க.
இல்லை ஜாக்கெட்டு தைக்கிற அளவு வரும். லைனிங்க்கு தான் கரெக்டாக இருக்குங்க.
லைனிங் கரெக்டாக இருக்கும்.
லைனிங் கரெக்டாக இருக்கும்.
ஓகேண்ணா.
காட்டன் பிட்டு லைனிங்க்கு நல்ல பிட்டுங்க.
ம் ஓகேண்ணா.
இதிலே வந்து 1 மீட்டர் எடுத்தோம்னா 19 ரூபா வரும்.
ஓகே,
இது வந்து ஸ்டார்டிங் ரேட்டு லைனிங் பிட்டுங்க.
சூப்பர்ண்ணா.
அடுத்து பார்த்தோம்னா லைனிங் பிட்டில் விலை ஜாஸ்தியில் கேட்பாங்க, அந்த மாதிரி இருக்குது.
ஓகேண்ணா. ம்
இது வந்து பிட்டு பார்த்தீங்கன்னா 80 பாயிண்ட்டு 1 மீட்ரு. இது ரெண்டு சைஸ் வந்துருங்க.
ரெண்டு வந்துடும். ஓகேண்ணா.
20 ரூபா, 25 ரூபா, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
கம்மி ரேட்டு தாங்க, சீப் ரேட்டு தான் கொடுக்குறோம்.
ஓகேண்ணா.
கொண்டு போய் அவங்களும் வந்து அப்படியே வந்து 30 ரூபா, 40 ரூபாய்க்கு விற்கலாங்க.
சூப்பர்ண்ணா. இந்தளவுக்கு ஒர்த்து.
80 பாயிண்ட் பார்த்தா 30 ரூபாய்க்கு விற்கலாம். 1 மீட்ரு 40 ரூபாய்க்கு விற்கலாம். அந்தாலும் நல்லாயிருக்கும், நல்லா நைஸாக இருக்கும் லைனிங் பிட்டு பார்த்தீங்கன்னா.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இதெல்லாம் பிட்டில் கிழிச்சாங்கன்னா வந்து மீட்ரு 60 ரூபா, 70 ரூபா போடுவாங்க.
ஓகேண்ணா.
பிட்டாக இருக்கிறனால ரேட்டு கம்மிங்க.
ஓகே.
20 ரூபா, 25 ரூபா. 80 பாயிண்ட் 20 ரூபா, 1 மீட்ரு வந்து 25 ரூபாங்க.
ஓகேண்ணா.
இப்போ பார்த்தோம்னா ப்ளவுஸ் பிட்டுங்க.
ஓகேண்ணா.
ப்ளவுஸ் பிட்டு வந்து 10 பீஸாக வரும்.
ஓகேண்ணா.
80, இதில் 80 பாயிண்ட் 1 மீட்ரு வரும். 10 பீஸ் 10 கலராக வந்துடும்.
ஓகேண்ணா.
அதோட விலை பார்த்தோம்னா 21 ரூபா, 80 பாயிண்ட்டு 10 கலர் வந்துருங்க.
ஓகே.
இது வந்து 21 ரூபா. இதில் 1 மீட்ரு எடுத்தோம்னா 26 ரூபா. இந்த மாதிரி வந்து 50 பீஸ் பேக்கிங்கில் வந்துடும். 50 வேணால் 50 எடுத்துக்கலாம், இல்லை 10 பத்தாக வேணால் 10 பத்தாவும் எடுத்துக்கலாங்க.
ஓகே. வியாபாரம் இருப்பு தான்.
வியாபாரிங்க விருப்பம் தான். ஏன்னா 50 எடுத்தீங்கன்னா 50 கலர் வந்துடும். 10 எடுத்தீங்கன்னா 10 கலர் வரும்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி பேக்கிங்கோடு வந்துடும்.
ஓகேண்ணா.
ரேட் பார்த்தோன்னா 21 ரூபா தான். 80 பாயிண்ட் 21 ரூபா.
ஓகே.
1 மீட்டர் எடுத்தோம்னா 26 ரூபா.
ஓகேண்ணா.
இதெல்லாம் எப்போவுமே ரெகுலராக நம்ம கடையில் கிடைக்கிற ஐட்டம்.
Manikundu தியாடெக்ஸ்.
மணிக்குண்டில் தியா டெக்ஸ்.
ஓகே.
நெக்ஸ்ட்டு வந்து ப்ளவுஸ் பிட்டுங்க.
ஓகேண்ணா.
இது வந்து டிப்டாப் ப்ளவுஸு. இதில் வந்து 3 ரேட்டில் வரும் டிப்டாப்பில்.
ஓகே. ஓகேண்ணா.
இதில் 80 பாயிண்ட்டு 25 ரூபா, 1 மீட்ரு 35 ரூபா. இது ஒரு ஐட்டம் வருங்க.
ஓகேண்ணா.
அதுக்கடுத்து வந்து 30 ரூபா, 40 ரூபா வருங்க. 80 பாயிண்ட் 30, 1 மீட்ரு வந்து 40, அது ஒரு ஐட்டம்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி வந்து ஒரு 3 வெரைட்டி வருது.
இதில் மட்டும்.
இதுவுமே அப்படி தாங்க, 50 பீஸ் 50 கலர் வந்துடும்.
ஓகே.
இது எப்பவுமே ரெகுலர் ஆரம்பத்துலேருந்து டிப்டாப் ப்ளவுஸ்னால் எல்லாத்துக்குமே தெரியும்.
நல்லா போகும்.
நல்ல ஃபேமஸான இதுங்க, ஃபேமஸான கம்பெனி, ரெகுலராக கொடுக்குற ஐட்டம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இந்த மாதிரி வந்துடும். ரேட்டு பார்த்தீங்கன்னா 25 ரூபா, 30 ரூபா.
அவ்வளோதான்.
80 பாயிண்ட் 25, 1 மீட்ரு 30. கம்மி ரேட்டு தான். நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும், துணி தரமாக இருக்கும்.
ஓகேண்ணா.
அடுத்து வந்து டிசைன் ப்ளவுஸ் பிட் இருக்குங்க.
ஓகேண்ணா.
இது வந்து 1 மீட்டரில் வரும். இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 34 ரூபா தான்.
ஓகேண்ணா.
கம்மி ரேட்டு 34 ரூபா தான். இதெல்லாம் 75 ரூபா, 80 ரூபா விற்கிறதுங்க.
34 ரூபா.
34 ரூபா தான் நம்ம கொடுத்துட்ருக்குங்க.
ஓகேண்ணா.
இதில் வந்து நிறைய ரேட்டில் இருக்குது. இது வந்து பேசிக் ரேட்டு. இது வந்து ரெகுலராக விற்கிறது, ரேட்டும் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி 10 பீஸ் 10 கலரில் வந்துடும்.
ஓகேண்ணா.
ரேட்டு பார்த்தீங்கன்னா 34 ரூபா. அதுக்கடுத்து பார்த்தோம்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் ஸ்டோன் வச்ச மாதிரி வரும், சீக்வன்ஸ் வச்ச மாதிரி வரும். இது பார்த்தோன்னா 45 ரூபாங்க.
ம்.
அதில் இது ஒரு ரேட்டு வருங்க. இது வந்து 50 ரூபாங்க. இந்த மாதிரி வெரைட்டி வந்து ஒரு 7-8 மாடல் வருங்க.
ஃபேன்சியில்.
95 ரூபா வரையும் இந்த ப்ளவுஸில் இருக்குங்க, இந்த ஃபேன்சி ஐட்டத்தில்.
ஓகேண்ணா.
அடுத்து சில்க் காட்டன் ப்ளவுஸ் பார்க்கலாம்.
ஓகேண்ணா.
இது ஷைனிங்காக வரும் சில்க் காட்டன் ப்ளவுஸு.
ஓகே.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 30 ரூபா, 35 ரூபா.
இதுக்குள்ளே தான்.
80 பாயிண்ட் வந்து 30 ரூபா, 1 மீட்ரு 35 ரூபா.
ஓகேண்ணா.
இது வந்து 25 பீஸ் வருங்க.
ஓகே.
25 கலரில் 25 பீஸ் வந்துடும்.
ம்.
ஒவ்வொரு கட்டுக்கு 25 பீஸ் வரும். இந்த மாதிரி வரும்.
ஸோ சாம்பிள் தான் அது.
ஆமாம், சாம்பிள் தான். ஒவ்வொரு கட்டுக்கு சாம்பிள் காமிக்கிறோம், அதில் உள்ள கலரையும் காமிக்கிறோம்.
ஓ ஓகேண்ணா.
25 கலர் வந்துடும் ஒரு கட்டில். இது வந்து 30 ரூபா, 35 ரூபா. நெக்ஸ்ட்டு இது ப்ளவுஸுங்க.
ஓகேண்ணா.
இது வரும் கோல்டன் ப்ளவுஸில் வரும். இதிலே வந்து 4 கலரில் வருங்க, 4 ஷேடில் வந்துடும்.
ஓகே.
இதுவும் வந்து 80 பாயிண்ட் 1 மீட்டருக்கு 40 ரூபா, 50 ரூபா வருங்க.
ம்.
80 பாயிண்ட் 40, 1 மீட்ரு 50ங்க. ஷேடு வந்து 4 ஷேடில் வந்துருங்க.
ஓகேண்ணா.
இதெல்லாம் வந்து கேரளா சேலைக்கெல்லாம் மேட்ச் பண்ணுறதெல்லாம் இதில் பண்ணிக்குவாங்க.
அந்த மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி சேலை இது.
ஓகேண்ணா.
நெக்ஸ்ட்டு வந்து கலம்கரி ப்ளவுஸுங்க.
ஓகேண்ணா.
கலம்கரி ப்ளவுஸு கம்மியிலேருந்து இருக்குது.
ஓகே.
ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 40 ரூபா வரும், 80 பாயிண்ட்டு. அதிலே வந்து 1 மீட்ரு 50 ரூபா வரும்.
வெறும் 40 ரூபா தான். ஓகேண்ணா.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 65, 75, 90, 100 இந்த மாதிரி ரேட்டு நிறைய வெரைட்டியில் வரும். இந்த மாதிரி பிட்டு வந்துடும்.
ஓகேண்ணா.
எல்லா சேலைக்கும் மேட்ச் பண்ணுற மாதிரி வந்துடும். அதில் பார்த்தீங்கன்னா ஜக்கார்ட் ப்ளவுஸ் வரும்.
ஜக்கார்ட் ப்ளவுஸ். ஓகேண்ணா.
ஜக்கார்ட் ப்ளவுஸ் வரும். இது வந்து ஸ்டார்டிங் ரேட்டு 75, வேறு 75 தான்.
வெறும் 75 ரூபா தான். ஆ, பரவாயில்லைங்க.
எல்லாமே இது என்னென்னா 1 மீட்ரு தான் வரும்.
குவாலிட்டி நல்லா இருக்க மாட்டேங்கண்ணா.
குவாலிட்டி நல்லாயிருக்கும். எல்லாமே 1 மீட்ரு தான் வரும்.
1 மீட்டர் ப்ளவுஸ் நல்லா ஆடு பாட்டில் ஃப்ரீயாக இருக்கும்.
25 25 டிசைனில் வந்துடும். நல்லா நீட்டாக இருக்குங்க.
ஓகேண்ணா.
இது வந்து ஜக்கார்ட் ப்ளவுஸுங்க. ஸ்டார்டிங் 75லேருந்து 95, 75, 80, 85, 90, 95, மொத்தம் 5 வெரைட்டி வரும் அதில்.
ஓகேண்ணா.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 1 மீட்ரு தான் கிடைக்கும். இதில் 80 வராது, 1 மீட்ரு மட்டும்.
1 மீட்டர். ஓகேண்ணா.
இது பார்த்தோன்னா காட்டன் ப்ளவுஸ் பிட்டுங்க.
ஓகேண்ணா.
இது வந்து 1 மீட்ரு தான் வரும்.
ஓகே.
இது வந்து எப்படின்னா பீஸில் மட்டும் தான் கிடைக்கும் இந்த கலர்லாம். இதில் வர கலர் பார்த்தீங்கன்னா பீஸ் ரோலில் தான் கிடைக்கும்.
ஓகேண்ணா. ம்.
ரோலில் எல்லாம் கஸ்டமர் கட் பண்ணாங்கன்னா மீட்ரு 250 ரூபா வரும்.
ஓகேண்ணா.
இது ரேட் பார்த்தீங்கன்னா மட்டும் பார்த்தீங்கன்னா 75 ரூபா.
வெறும் 75 ரூபா.
வேறு 75 ரூபா. ஆனால் பீஸில் கிழிச்சாங்கன்னா 250 ரூபா.
ஓகேண்ணா.
மேட்சிங் சென்டரில் மட்டும் கிடைக்கிற பிட்டுங்க இது.
ஓகே.
இந்த மாதிரி வந்துடும். எல்லாமே கலர் செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். எல்லா மேட்சிங்கும் இதில் தான் கிடைக்கும்.
ஓகேண்ணா.
கிடைக்காத கலர்லாம் இதில் தான் கிடைக்குங்க. அது ஒரு ரேட் இருக்குது. அதில் இது ஒரு ரேட் இருக்குங்க.
ம்.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 40 ரூபா 80 பாயிண்ட்டு. ஒரு மீட்ரு 50 ரூபாங்க. இது ஒரு ஐட்டம்.
இதுக்குள்ளே தான்.
இதுவும் காட்டன் பெட்டு தான்.
ஓகேண்ணா.
விலை ஜாஸ்தியும் இருக்குது, விலை கம்மிலையும் இருக்குது. எல்லா குவாலிட்டிலையுமே வந்து ரெண்டு வெரைட்டி வச்சுருப்போம். விலை கம்மிலையும் வச்சுருப்போம், விலை ஜாஸ்திலையும் வச்சுருப்போம்.
ஓகேண்ணா.
கஸ்டமருக்கு எது வேணுமோ அந்த ரேட்டில் எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா.
ஃபஸ்ட்டு வந்து லுங்கி பார்க்கலாங்க.
ஓகேண்ணா.
லுங்கி நம்மகிட்ட ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து 75 ரூபா.
வெறும் 75 ரூபா.
வெறும் 75 ரூபா. 2 மீட்ரு வரும்.
ஓகேண்ணா.
இதில் 65க்கு இருக்குது. அது வந்து தானாக வர்றது. 4 பீஸ் வரும்.
ஓகேண்ணா.
ஒரு கலருக்கு 4 பீஸ் வரும். இது வந்து சிங்கிள் சிங்கிள் பீஸாக வர்றதுங்க. இது வந்து 2 மீட்ரு பார்த்தீங்கன்னா 75 ரூபா. அப்புறம் 2 10 இருக்குது, 2.25 இருக்குது.
ஓகே. ம்.
75, 85, 95 வரும். இதில் மூட்டினதை பார்த்தீங்கன்னா 80, 90, 100 அந்த ரேட்டில் வருங்க.
ஓகேண்ணா.
லுங்கி பார்த்தீங்கன்னா கட்டு இந்த மாதிரி வந்துடும். 50 பீஸ் வரும், 20 பீஸ் வரும். பேக்கிங் எப்படி வேணாலும் எப்படி எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா.
அதில் பார்த்தீங்கன்னா பிரிண்டட் லுங்கி. இதோட விலை பார்த்தீங்கன்னா 70 ரூபா.
வெறும் 70 ரூபா தான்.
பிரிண்டட் லுங்கி 25 பீஸ் 25 கலரில் வந்துடும்.
சூப்பராக இருக்குண்ணா. இல்லை கொஞ்சம் கலர் கேரண்டியாண்ணா?
கட்டாக வர்றப்ப கலர் கேரண்டிங்க. கலர் எல்லாம் கலர் மிஸ்டேக் வராது, சாயம் போகாது.
ஓகேண்ணா. கொண்டு போகணும், கொண்டு போனால் எல்லாத்தையும் விற்கலாம்.
நல்லா இருக்கும், நீட்டாக இருக்கும். நல்ல ரேட்டுக்கு விற்கலாங்க. பிரிண்ட் லுங்கி நிறைய கேட்பாங்க இல்லைங்க, அதனால் நல்ல ரேட்டுக்கு விற்கலாம்.
ஓகே. ஓகேண்ணா. பீஸ்க்கு ஒரு 40 ரூபா 50 ரூபா.
50 ரூபா விற்கலாம்.
ஓகேண்ணா.
இது வந்து காட்டன் லுங்கி.
காட்டன் இதெல்லாம் பியூர் காட்டனாண்ணா?
இது வந்து அதிகமாக கேரளா போகிறது. இது வந்து பியூர் 100% காட்டன்.
சூப்பராக இருக்குண்ணா.
இது வந்து கேரளா போகிறது அதிகமாக.
ஓகேண்ணா.
இதோட விலை பார்த்தீங்கன்னா 140 ரூபா.
140 ஒன்லி.
ஆமாம், 140 ரூபா. 350 ரூபா விற்குவாங்க.
கொண்டு போனா
ரீட்டைலில் பார்த்தீங்கன்னா 350 ரூபா அந்த லுங்கி விற்பாங்க.
ஆ அப்போ கிடைக்காது.
இது வந்து அதிகமாக கிடைக்காதுங்க. 100% காட்டன் வர்றது.
ஓகேண்ணா.
அதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஷேடில் வந்துடும்.
ம்.
அதில் பிரிண்ட் லுங்கியில் காட்டன் வருங்க.
ஓகே.
இது வந்து பிரிண்டரில் காட்டன் வர்றது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 130 ரூபா.
130 தான்.
130.
ஓகேண்ணா.
டபுள் சைடு பிரிண்ட் வரும்.
இது காட்டன் தான்.
இது பியூர் காட்டன்.
ஓகேண்ணா.
இதில் கலர் பார்த்தீங்கன்னாலே 30 கலர் வரும். டிசைன் வந்து 5 டிசைனு, கலர் 30 கலரில் வந்துடும். 30 டிசைன்ஸில் வந்துடும்.
ஓகே.
இதோட ரேட்டு 140 ரூபாங்க.
ம்.
அதில் காட்டன் கட்டம் வரும்.
கட்டம் போட்டது ஒரு மாடல்.
ஆமாம், இது ஒரு மாடலு.
சூப்பர்ண்ணா.
இதெல்லாம் அதிகமாக பார்த்தீங்கன்னா கேரளா சைடு தான் போகும்.
கேரளா சைடு. சும்மா சாம்பிளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு பீஸ் காட்டுறீங்க.
140. சாம்பிளுக்கு ஒவ்வொரு பீஸ் காமிக்கிறோம். எல்லாமே பண்டல் தான்.
ஓகே.
25 பீஸ் பண்டல் தான்.
ஓகே, பண்டில் டூ. ஓகேண்ணா.
இந்த மாதிரி சாம்பிள் வந்துடும்.
ம்.
25 பீஸ் பண்டல் வந்துருங்க.
ஓகேண்ணா.
140 ரூபா.
140.
140 தான்.
ஓகேண்ணா.
அதில் மிக்சடு எடுத்தோம்னா கம்மியாக வருங்க.
ஓ,
இது வந்து மிக்சடு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 90 ரூபா.
வெறும் 90 தான்.
50 ரூபா கம்மி வரும். காட்டனுக்கு இதுக்கு 50 ரூபா கம்மி வரும்.
ஓகேண்ணா. ஆனால் இதோட அது கொஞ்சம் நல்லாயிருக்கும் காட்டனு.
இது வந்து ஆமாம், காட்டன் நல்லாயிருக்கும், பியூர் காட்டனாக இருக்கும். காட்டன் சில பேர் விரும்ப மாட்டாங்க, இந்த மாதிரி வேணும்பாங்க.
ஓ, ஓகேண்ணா.
அதனால் வந்து ரேட் கம்மி. இது 90 ரூபா.
90 ரூபா. ம்.
அதில் கம்மி ரேட்டு அதையும் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேண்ணா.
அதில் பார்த்தீங்கன்னா கலர் வேஷ்டி இருக்குது.
Colour waste.
Colour வேஷ்டி இது பார்த்தீங்கன்னா 25 பீஸ் வரும்.
ஓகேண்ணா.
கலர் 12 கலர் வரும்.
ஓகேண்ணா.
ரேட்டு பார்த்தீங்கன்னா 75 ரூபா, 85 ரூபா.
ஓகேண்ணா.
இதில் வந்து ரெண்டு வெரைட்டி வரும். 75, 85 வரும். அப்புறம் வேஷ்டி, வெள்ளை வேஷ்டி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்துடும்.
ஓகேண்ணா.
ஸ்டார்டிங் விலை பார்த்தீங்கன்னா 75 ரூபா.
ம்.
விலை 75லேருந்து 250 வரையும் வேஷ்டி வச்சுருக்கோம்.
ஓகேண்ணா.
எல்லாமே 15 பீஸ் கட்டு வரும். 75லேருந்து 250 வரையும் வச்சுருக்கோம்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி வந்து எல்லாமே பண்டல் பண்டலாக வரும். இந்த மாதிரி பேக்கிங்கில் வந்துடும்.
Bundle to bundle.
ஆமாம், பண்டலாக தான் வரும். 15 பீஸ் பேக்கிங் வருங்க.
ம். ஓகே.
75லேருந்து 250 வரையும் வச்சுருக்கோம்.
ஓகேண்ணா.
லுங்கி, வேஷ்டி எல்லா ஐட்டமும் இருக்குது. நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா ஒரு கடைக்கு வேணுங்கிற எல்லா ஐட்டமும் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
பனியன் சட்டி, நைட்டி, பாவாடை எல்லா ஐட்டமும் காமிக்கிறேன் பாருங்கள். கடைக்கு வேணுங்கிற எல்லா ஐட்டமும் இருக்குது.
அண்ணா.
அடுத்து பார்த்தோம்னா பாவாடை ஐட்டம் பார்க்கலாம்.
ஓகேண்ணா.
பாவாடை ஐட்டம் பார்த்தீங்கன்னா 3 மாடலில் வருங்க நம்மகிட்ட.
ஓகே.
இது வந்து சாதா ஐட்டம்.
ஓகேண்ணா.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 6 பார்ட்டு, 7 பார்ட்டு, 8 பார்ட்டு, 3 சைஸ் வந்துடும்.
ஓகேண்ணா.
ரேட்டு பார்த்தீங்கன்னா 65, 75, 85 இதுக்குள்ளே தான் இந்த ரேட்டுங்க.
இதுக்குள்ளே தான்.
சாதா பாவாடை சாதா டிசைனில் வரும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
அதில் வந்து ஃப்ரில் வருங்க,
ஓகேண்ணா.
கீழே ஃப்ரில்லோடு வரும்.
ஃபுல் பாவாடை.
ஆமாங்க. இது 7, 8 ரெண்டு சைஸ் வரும்.
ஓகேண்ணா.
7 பார்ட்டு, 8 பார்ட்டு.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ரேட்டு பார்த்தீங்கன்னா 75, 85. இதில் வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக வேணும்னா 85, 95, 7 பார்ட்டு, 8 பார்ட்டு.
இது ஓகேண்ணா.
இது ஒரு ஐட்டம்.
ம்.
அதில் வந்து கீழே எம்ப்ராய்டோடு வரும்.
ம்.
இது ஒரு ஐட்டம் வரும். இது 7 பாட்டு, 8 பாட்டு.
ஓகேண்ணா.
இது வந்து அதே மாதிரி 2 சைஸ் தான் வரும். 85 ரூபா, 95 ரூபா.
ஓகேண்ணா.
7 பாட்டு 85 ரூபா, 8 பாட்டு 95 ரூபா.
95 ரூபா.
எம்ப்ராய்டு கீழே எம்ப்ராய்டோடு இந்த மாதிரி வந்துடும்.
ஓகேண்ணா.
இந்த 3 மாடலில் கிடைக்குங்க. கட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டு வந்துடும்.
கட்டு கட்டா. ஓகே.
ஆமாம், 30 பீஸ் பண்டில் வரும். கலர் வந்து பார்த்தீங்கன்னா 30 கலர் வந்துடும்.
ஓகேண்ணா.
ஒரு சைஸ் எடுத்திங்கன்னா 30 பீஸு 30 கலர் இந்த மாதிரி கட்டாக வந்துடும்.
இந்த மாதிரி. ஓகேண்ணா.
இல்லை 30 எடுக்க முடியலன்னா 15 கூட எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
வேணுங்கிற கலரை பார்த்து 15 பீஸ் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம கடையில் பாவாடை ஃபுல்லாக இருக்குது.
பாவாடை ஃபுல்லாக இருக்குது.
இந்த 3 வெரைட்டி இருக்குது. குவாலிட்டி வந்து 6 குவாலிட்டி, 3துலேயும் 2 2 குவாலிட்டி வருங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
நெக்ஸ்ட் காட்டு.
நெக்ஸ்ட் வந்து நைட்டி பார்க்கலாம்.
ஓகேண்ணா.
இப்போல்லாம் சம்மர் டைமு அதிகமாக நைட்டி, நைட் சூட்டு அதிகமாக போகும், நிறைய விற்கும்.
நல்லா விற்கும். ஓகேண்ணா.
இது நைட்டி. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 115 ரூபா.
115 தான்.
115 ரூபா.
ஓகேண்ணா.
சைஸ் ஒரே சைஸ், XXL போட்டிருக்கோம்.
ஓகேண்ணா.
ஒரே சைஸு, பாக்கெட்டோடு வந்துடும்.
பாக்கெட்டோட.
பாக்கெட்டோடு வந்துடும்.
ஓகே.
இது வந்து இந்த நெக் டிசைன் பார்த்தீங்கன்னா 2 டிசைனில் வரும்.
ஓகேண்ணா.
எலாஸ்டிக் வரும், எலாஸ்டிக் இல்லாமல் வரும்.
ஓகேண்ணா.
இதோட விலை பார்த்தீங்கன்னா 115 ரூபா. ஒரு பேக்கெட்டுக்கு 5 பீஸ் வந்துடும்.
ஓகே.
விலை ரொம்ப கம்மி, 115 ரூபா. நீங்கள் ஆமாங்க, 150 ரூபாய் கேட்டால் தாராளமாக தரலாம்.
கம்மியான ரேட்டில் நைட்டி. அண்ணா குவாலிட்டி நல்லா இருக்காண்ணா?
குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
ஓகேண்ணா.
குவாலிட்டினா ஹெவி இல்லை, normal quality, நார்மலாக நல்லாயிருக்கும்.
Heavy normal quality heavy இருக்குது நம்மகிட்ட. ஓகேண்ணா.
இதே வந்து 200 ரூபா, 220 ரூபாலாம் ரீட்டெயில் விற்கிறாங்க.
நம்மகிட்ட 115 ரூபா.
ஆமாம், நம்ம 115 ரூபா.
ஓகே.
நீங்களே 150 ரூபாய்க்கு தரலாம்.
வித்தரலாம்.
அந்த அளவுக்கு இருக்கும் குவாலிட்டி.
ஓகேண்ணா.
அதில் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் ஹெவி ஆகிட்டு இருக்கு.
ஓகேண்ணா.
இதோட விலை பார்த்தீங்கன்னா 135 ரூபா.
ஓகேண்ணா.
இது XL XXL வரும்.
ஓகேண்ணா.
இது வந்து 5 பீஸ் பேக்கிங்கு, 5 கலர் வந்துடும்.
ம்.
எல்லாத்துலேயுமே பாக்கெட் வந்துடும்.
ம்.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 135 ரூபா.
ஓகேண்ணா.
கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 5 கலர். அதோட கொஞ்சம் கூட உள்ளது இருக்குங்க. இது பாருங்கள், இது வந்து பியூர் காட்டனில் வரும்.
ஓகேண்ணா.
XL, XXL, XXXL 3 size வரும்.
ஓகேண்ணா.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 150 ரூபா XL, 150 ரூபா.
150 ரூபா தான். ஓகேண்ணா.
XXL 160 ரூபா, XXXL 170 ரூபா. 3 சைஸ் வரும்.
ஓகேண்ணா.
குவாலிட்டி பார்த்தீங்கன்னா பியூர் காட்டனில் வந்துடும்.
ஓகேண்ணா.
கலர்ஸ் எல்லாமே வந்தீங்கன்னா ஃபேன்சியாக இருக்கும். கலரு, டிசைன்ஸு எல்லாமே நீட்டாக இருக்குங்க.
ஓகேண்ணா.
அதில் வந்து ப்ரோசா நைட்டி இருக்குது.
ம்.
இது வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா 165 ரூபா.
Brasso nighty.
இல்லை colour guarantee.
Colour guarantee. Colour நல்லாயிருக்கும், கலர் கேரண்டியாக இருக்கும். பீஸு நல்லா நீட்டாக இருக்கும், நல்ல டிசைனாக இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா 165 ரூபா தான்.
ஓகேண்ணா.
இது ஒரு ஐட்டம் இருக்குங்க.
நல்ல நல்ல ரேட்டுக்கு விற்கலாம்ண்ணா.
எல்லாமே கட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான்.
ஓகேண்ணா.
5 பீஸ் 5 டிசைனில் வந்துடும்.
இல்லை கட்டு கட்டு தான் கொடுப்பீங்க.
கட்டு கட்டு தான்.
ஓகேண்ணா.
கட்டு கட்டு எடுத்தால் தான் கரெக்டாக அவங்க விற்க முடியும்.
நம்மளது ரீட்டைல் கிடையாது.
ரீட்டைல் இல்லை, ஹோல்சேல் தான். கஸ்டமர் மணிக்குண்டில் தியாடெக்ஸ்.
மணிக்கூண்டில் தியாடெக்ஸ்.
கஸ்டமர் கொண்டு போனாலே 5 பீஸ் 5 கலர் காமிச்சா தான் நான் 2 பீஸ் விற்க முடியும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது பாருங்கள், இது வந்து டை அண்ட் டை மாடலில் வரும்.
ஓகே.
பத்திக் நைட்டின்னு சொல்லுவோம்.
கிராண்டாக இருக்குது.
ஆமாம், இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 185 ரூபா.
185 தான்.
185 தான்.
செமையாக இருக்குது.
250 ரூபா 300 ரூபா தாராளமாக விற்கலாங்க.
பரவாயில்ல தான்.
இதுவுமே 5 பீஸ் 5 பேக்கிங்கில் வந்துடும்.
ஓகேண்ணா.
இது ஒரு டிசைன் வந்துடுங்க. இந்த மாதிரி கலரில் வந்துடும்.
ஓகேண்ணா.
கலர் நிறைய இருக்குது. ஒவ்வொரு கட்டு சாம்பிள் காமிக்கிறேன்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா night suit, L XL XXL night suit tops வந்துடும்.
ஓகேண்ணா. Night suit. Okay, சூப்பராக.
அதுக்கு மேட்சிங் பேண்ட் வந்துடும்.
ம்.
இதையுமே டிசைனாக தான் இருக்கும்.
நல்லா வேர் பண்ணால் ரிலாக்ஸாக இருக்கும்.
பார்த்தீங்கன்னா போட்டால் சுடிதார் மாதிரி இருக்கணும். ஆமாம், ரிலாக்ஸாக இருக்கும்.
செம்மையாக இருக்குண்ணா.
பியூர் காட்டனில் இருக்கும். L XL XXL 240 260 280 Night ட்ரெஸ்ஸுங்க.
ஓகேண்ணா. Night dress.
இதிலே குவாலிட்டி கம்மி இல்லைன்னா பனிங் கிளாத்தில் வேணால் கம்மியாக எடுத்துக்கலாம்.
ஓகே. இதுலேயும் கம்மியாக இருக்குது.
120 140 160 ரெண்டு ஐட்டம் வச்சுருக்கோம் நைட் சூட்டில்.
ஓகேண்ணா.
நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா எது வேணுமாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே.
முடிஞ்ச அளவு நேரில் வாங்க. வர முடியாதவங்க ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணலாம். காலையில் 8 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரையும் ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மளே புக் பண்ணி அனுப்பி விட்ருவோம்.
ஓகேண்ணா.
சட்டை பார்க்கலாங்க.
ஓகேண்ணா.
இது சட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ஷர்ட்டு.
ஆஃபர் செட்டில்.
ஆஃபர் ஷர்ட்டு இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 75 ரூபா.
ஓகேண்ணா. வெறும் 75 ரூபா தான்.
வெறும் 75 ரூபா.
பரவாயில்லைங்களே.
இதிலே விலை கம்மி இருக்குது, 65க்கும் இருக்குது.
ஓகேண்ணா.
இது வந்து நம்ம இந்த டைம் வந்து 75 ஐட்டம் காமிக்கிறோம்.
ம்.
நல்லாயிருக்கும். டிசைன்ஸ் எல்லாமே வந்து செலக்டட் டிசைன் இந்த மாதிரி வந்துடும்.
ஓகேண்ணா. ஓகே, 75 ரூபா தான்.
75 ரூபா. 36 38 40 42 44 எல்லா சைஸும் வந்துடும்.
எல்லா சைஸ்.
ஆஃபு ஃபுல்லு எல்லாம் கலந்து வந்துடும்.
ஓகே.
75 ரூபா தான்.
ஓகேண்ணா.
ஒரு கட்டுக்கு பார்த்தீங்கன்னா 10 பீஸ் இருக்கும்.
கட்டுக்கு 10 பீஸ் எடுத்துக்கலாம்.
10 பீஸு. ஒரு ஃபோன் பண்ணி ஆர்டர் சொன்னால் கூட ஒரு 50 பீஸ் 100 பீஸ் சொன்னால் போட்டு விட்ருவோம்.
ஒரு கிஃப்ட் கொடுக்குறதுக்கு, வியாபாரத்துக்கு
ஆமாம், கம்மி ஆஃபர் போட்டு விற்கிறதுக்கு இதெல்லாம் வந்து தேவைப்படும். எல்லா கடைக்குமே தேவைப்படுங்க.
இதெல்லாம் அசால்ட்டாக 200 பக்கம் விற்கலாம் மாட்டிருக்குங்க.
150 ரூபா விற்றா போதும்.
ஓகேண்ணா.
டபுள் ரேட் விற்றா போதும். 75 ரூபா 150 ரூபா விற்றா போதும். இந்த மாதிரி கட்டு எவ்வளோ பீஸ் வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கலாம்.
எத்தனை பீஸ் வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இது வந்து அப்படி தான் போயிட்டுருக்குங்க.
ஓகே.
ஆர்டரில் தான் போயிட்டுருக்குங்க.
ஆர்டர் பீஸ்.
இந்த மாதிரி கட்டு கட்டாக வந்துடும்.
ஓகே.
10 பீஸ் ஒரு கட்டில் வந்துடும். எல்லா சைஸும் ஆமாம், 10ம் 10 டிசைனில் வந்துடும்.
ஒரு கட்டுக்கு 10 பீஸ். ஓகேண்ணா.
ரேட்டு பார்த்தீங்கன்னா 75 65 ரெண்டு ஐட்டம் இருக்குங்க.
ஓகேண்ணா.
அதில் ஒயிட் ஷர்ட் இருக்குங்க.
ஒயிட். ஓகேண்ணா.
இது மினிஸ்டர் ஒயிட்டுன்னு சொல்லுவோம்.
ஓகேண்ணா.
இது வந்து ஒயிட் ஷர்ட்டு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 160 180.
ஓகே. இதுக்குள்ளே தானா?
ஆமாம், ரெண்டு ஐட்டம் தான்.
பரவாயில்லைங்களே.
160 180. அதில் ஃபுல் எடுத்தீங்கன்னா 10 10 ரூபா கூட வரும்.
ஓகேண்ணா.
இது வந்து ஒயிட் எல்லா சைஸும் வந்துடும்.
ஓகே.
36 to 44.
சூப்பர்ண்ணா.
வந்து சேலை பார்க்கலாம்.
ம்.
பூனம் சேலை.
பூனம் சேலை. ஓகேண்ணா.
பூனம் சேலையில் வந்து நார்மல் பூனம்.
ஸ்டார்டிங் ரேட்ண்ணா?
இது ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 65 ரூபா.
வெறும் 65 ரூபா.
வெறும் 65 ரூபாய்க்கு பூனம் சேலை.
சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி சேலை வந்துடுங்க.
பரவாயில்ல, ரேட்லாம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது.
10 பீஸ் வந்துடும். இதெல்லாமே நிறைய வாங்கி கொடுத்துட்ருக்காங்க. கிஃப்ட் கொடுக்குறவங்களுக்கெல்லாம் நிறைய வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஓகேண்ணா.
ஒரு பேலுக்கு 150 பீஸ் வருது.
ஓகேண்ணா.
150 பீஸு, 300 பீஸு, 600 பீஸுன்னு ஃபோன் பண்ணி சொல்லிகிட்டே இருப்பாங்க.
ஓ, பேல் பேலா.
கஸ்டமரே நம்ம பார்க்குறல நிறையா ஃபோன் பண்ணி ஆர்டர் கொடுப்பாங்க.
ஓகேண்ணா.
ரெகுலராக போயிட்டுருக்கு.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி சேலை வந்துடும்.
பா, சூப்பராக இருக்கும்.
இது இப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா 65 ரூபா.
நல்ல ரேட்டுக்கு விற்கலாம்.
இது வந்து சாதா பூனம். இதுலேயே வந்து சாஃப்டாக கொஞ்சம் வரும்.
ஓகேண்ணா.
அது 75 ரூபா.
10 ரூபா முன்ன பின்ன.
10 ரூபா முன்ன பின்ன. இது மாதிரி நிறைய ரேட்டு வச்சுருக்கோம். விலை கம்மியில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 ஐட்டம் வச்சுருக்கோம்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி கட்டுக்கட்டாக வந்துடும். 10 பீஸு 10 கலரில் வந்துடும். 10 டிசைன்ஸில் வந்துடும்.
அதான் போனோம்.
எல்லாமே பூனம் தான்.
65 ரூபா.
பூனம் இருக்குது, கிரேப் இருக்குது, காட்டன் இருக்குது, எம்ப்ராய்டரி இருக்குது.
ஓகேண்ணா.
நிறைய வெரைட்டி வச்சுருக்கோம். இதில் ஒவ்வொரு கட்டாக ஒவ்வொரு மாடலாக காமிக்கிறோம் பாருங்க.
ஓகே. ஓ, வர முடியாது, ஃபோன் மூலியமாக ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் தான் சொல்கிறேன், நம்ம கஸ்டமர் வந்து நிறைய நானே பார்த்ததில்லை, வர்றதே இல்லை கடைக்கு.
ஓகேண்ணா. ம்.
ஃபோன் பண்ணி ஆர்டர் சொல்லுவாங்க. 200 பீஸு 300 பீஸ் போட்டோன்னு போட்டு விடுவோம். அதே மாதிரி கரெக்டாக அவங்களும் ரெகுலர் ஆர்டர் கொடுத்துட்டே தான் இருக்காங்க.
ஓகே. ஓகேண்ணா.
அந்த மாதிரி போயிட்டுருக்கு சார்.
ஓகே.
இது பார்த்தா காட்டன் சேலை.
ஓகேண்ணா.
காட்டன் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி காட்டன், சீப் ரேட்டில் ஃபேன்சி காட்டனு, பியூர் 100% காட்டனில்.
சீப் ரேட்டில். ஓகேண்ணா.
இது வந்து ஃபேன்சி காட்டன். விலை பார்த்தீங்கன்னா 75 ரூபா, 90 ரூபா, ரெண்டு வெரைட்டியில் வரும்.
ரெண்டே ரேட்டு.
ஆமாங்க, 75 ரூபா, 90 ரூபா.
ஓகேண்ணா.
ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணுற மாதிரிங்க.
ஓகே. ஓகேண்ணா. இதே வேணால் ஆர்டர் கொடுக்கலாம்.
இதுவும் ஆர்டர் கொடுக்குறதாங்க.
ஓகேண்ணா.
அதே மாதிரி கம்மி ரேட்டு ஆஃபர் போட்டு விற்கிறதுக்கும் நல்லாயிருக்கும் பீஸ்.
சரிமாக இருக்கும்.
இந்த மாதிரி வந்துடும்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி டிசைன்ஸ் எம்ப்ராய்டு வரும், செக்குடு வரும், எல்லா டிசைன்ஸும் கலந்து வந்துடும். ரேட்டு பார்த்தீங்கன்னா 75 ரூபா, 75 ரூபா தான்.
75 ரூபா தான். ஓகேண்ணா. அண்ணா அடுத்ததுங்க.
அடுத்து பார்த்தோன்னா எம்ப்ராய்டு சேலைங்க.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி எம்ப்ராய்டு ஒர்க் வரும்.
ஓகே.
10 பீஸ் எடுத்திங்கன்னா 10மே எம்ப்ராய்டு ஒர்க்காக தான் இருக்கும்.
ஓகேண்ணா.
இது வந்து தனியாகவே வந்துருங்க.
தனியாக வந்துடும்.
சேலை பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் எம்ப்ராய்டு வரும்.
இதெல்லாம் ரம்ஜான் நல்லா போவேண்ணா.
நிறைய போவோங்க. இது எப்போ ரெகுலராக போகிறது தான். நல்லாயிருக்கும்.
ரம்ஜானுக்கு ஃபேன்சி கேட்பாங்க நிறையா.
ஃபேன்சி கேட்பாங்க, ரேட் கம்மியில் கேட்பாங்க, ரேட்டு கம்மியில் நல்ல மாடலாகவும் கேட்பாங்க.
ஓகேண்ணா.
எல்லாம் நல்லாயிருக்கும்.
எவ்வளோ சொன்னீங்க?
இது பார்த்திங்கன்னா 100 ரூபா தான்.
100 ரூபா.
சேலை 100 ரூபா.
பா,
இந்த மாதிரி எல்லா எம்ப்ராய்டுமே கலந்து வந்துருங்க.
அழகாக இருக்குண்ணா சேலை 100 ரூபாய்க்கு
தாராளமாக விற்கலாம். 300 ரூபாய்க்கு விற்கலாம்.
கொண்டு போனா அருமையாக இருக்குண்ணா.
கொண்டு போனால் 300 ரூபாய்க்கு விற்கலாம். நீங்கள் 150 பீஸ் எடுத்துகிட்டு போனீங்கன்னா 300 ரூபான்னு விற்கலாம்.
ஓகேண்ணா.
கடைசியில் ஒரு 5 பீஸ் 10 பீஸ் மீதி ஆச்சுன்னா அது கம்மி ரேட்டு வாங்குற ரேட்டு கூட விற்கலாம். எப்படி பார்த்தாலும் லாபம் தான்.
ஓகேண்ணா. Manikundu தியா டெக்ஸ் ரேட்டு கம்மிண்ணா.
ஆமாம், ரேட்டு கம்மி, மாடல் நல்லாயிருக்கும், டிசைன்ஸ் நல்லாயிருக்கும்.
ஓகேண்ணா.
ஏன்னா நம்மளே கொஞ்சம் செலக்ட் பண்ணி தான் வாங்குவோம்.
ஹோல்சேல் கடை தான்.
ஹோல்சேல் கடை தான்.
ஓகேண்ணா.
ஹோல்சேல்னாலே செலக்ட் பண்ணி தான் வரும் சரக்கு.
ஓகேண்ணா.
நம்மகிட்ட வாங்கினா கொண்டு போய் உடனே விற்கணும், வச்சுட்டு கூடாது, டக்குன்னு விற்றுட்டு மறுபடியும் வாங்கணும்.
அந்த மாதிரி தான் இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கும்.
ஓகேண்ணா.
10 பீஸ் வைக்கிற இடத்துல 100 பீஸ் வைக்கணும்.
ஓகேண்ணா.
அந்த மாதிரி இருக்கும்.
ஓகேண்ணா.
கலர் செட்டு, துணி, ரேட்டு அந்த மாதிரி இருக்கும் நம்ம கடையில்.
ஓகேண்ணா.
115 ரூபா.
115 தான்.
ஆமாம், 115 ரூபா. எல்லா சேலையுமே வந்து டர்க்கி சைனிங்காக தான் வரும்.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
ரேட்டு பார்த்தீங்கன்னா 115 ரூபா. இதில் இன்னொரு ஐட்டம் இருக்குது, அது 130 ரூபா.
ஓகேண்ணா.
இதில் ரெண்டு வெரைட்டி வருங்க, 115, 130. இது எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா 150, 160 அந்த ரேஞ்சில் விற்பாங்க. நாம் வந்து ரெகுலராக கொடுத்துட்ருக்கு, எல்லாத்துக்கும் தெரியும். 115 ரூபா தான்.
115 ரூபா.
இந்த மாதிரி கட்டாக வந்துடும். இதுவும் 10 பீஸ் வந்துடும்.
கட்டு கட்டு கட்டாக சேலை. ஓகேண்ணா.
சேலை ஓப்பன் பண்ணி காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி டிசைன் வந்துடும். 10 10 டிசைனில் வரும்.
ஓகேண்ணா.
எல்லாமே நல்லாயிருக்கும், நீட்டாக இருக்கும் சேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா.
Turkey crepe.
Turkey crepe
ஓகேண்ணா.
115 ரூபா.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி வந்துடும் சேலை.
ஜம்முன்னு இருக்குது பாருங்க.
நல்லா நீட்டாக இருக்கும். சேலையும் நல்லா இருக்கும்.
ஓகேண்ணா.
கம்மி ரேட்டு கம்மியாக இருக்கும்.
கம்மியான ரேட்டு
கஸ்டமர் கொண்டு போனாலே ஒரு 250 ரூபாய்க்கு விற்கலாம்.
இந்த சேலையெல்லாம்.
அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் பீஸ்.
ஓகேண்ணா.
இப்போ தான் கிரேப் சேலை இந்த மாதிரி வந்துடும்.
ஓகேண்ணா.
பாக்ஸில் வரும். ரேட்டு பார்த்தீங்கன்னா 140 ரூபா.
140 தான்.
140 தான்.
பாக்ஸ் போட்டு நீட்டாக.
பாக்ஸ் போட்டு நீட்டாக வரும். ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறவங்க பாக்ஸோடு கொடுக்கணும்பாங்க.
ஓகே. ஓகேண்ணா.
அதனால் வந்து பாக்ஸ் போட்டே வந்துடும். விலை கம்மி சேலையே வந்து பாக்ஸ் போட வந்துடும்.
ஓகேண்ணா.
ரேட்டு பார்த்தீங்கன்னா 140 ரூபா.
சூப்பர்ண்ணா.
நல்லாயிருக்கும் பீஸு. இதுவும் அப்படி தான்.
ஓகேண்ணா.
கலர் பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு 200 கலர் 200 டிசைன் அந்த மாதிரி வரும்.
நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். ஓகேண்ணா.
நிறைய வரும். நிறைய டிசைன் இருக்குங்க. இதெல்லாம் வந்து எப்பவுமே ரெகுலராக கிடைக்கிற ஐட்டங்க.
140 ரூபா.
140 ரூபா.
ஓகேண்ணா.
இதில் விலை கம்மி பூனை எடுத்தீங்கன்னா 125 ரூபா. ஆமாம், கிரேப் எடுத்தால் 140, பூனை எடுத்தால் 125, இந்த மாதிரி வந்துடும்.
125 இருக்குது. ஓகேண்ணா. கிராண்டாக இருக்குது.
அடுத்து பார்த்தோன்னா காட்டன் சேலை.
ஓகேண்ணா.
சேலை வந்து இந்த மாதிரி வந்துடும். இதோட விலை பார்த்தீங்கன்னா 165 ரூபா.
165.
165.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோடு வந்துடும் சேலை.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி வந்துடும். 165 ரூபா.
ஓகேண்ணா.
டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா 40 டிசைன் வரும்.
ஓகே.
ஒரு டிசைனுக்கு வந்து 4 கலருங்க. 165 ரூபாங்க.
கிராண்டாக இருக்குது.
நல்லாயிருக்கும் பீஸு, நல்லா நீட்டாக இருக்கும். ப்ளவுஸோடு வருங்க.
ஓகேண்ணா.
இது ஒரு ஐட்டம் காட்டன்
252.
252. இது ப்ளவுஸோடு வரும்.
ஓகேண்ணா. சம்மர் நல்லா விற்கும்.
சம்மர் ஐட்டம் நல்லா நீட்டாக இருக்கும்.
ஓகேண்ணா.
இது வந்து முந்தானி ப்ளவுஸ் டிசைனு.
ஓகேண்ணா.
சேலையோட டிசைன் பார்த்தீங்கன்னா கேட்லாக்லேயே வந்துடும். அதே கலர் அதே சேம் டிசைனில் வந்துடும்.
கிராண்டாக இருக்குண்ணா. கேட்லாக்கோட.
கேட்லாக்கோட வந்துடும். 252 ரூபா.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும். இது எல்லாமே அதில் வர்றதாங்க. ஒரு டிசைனுக்கு வந்து 8 கலர் வரும்.
இந்த மாதிரி எடுத்து போட்டுகிட்டே இருக்கலாம். ஓகேண்ணா.
ரேட்டு பார்த்தீங்கன்னா 252 ரூபா.
ஓகேண்ணா.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு நம்மகிட்ட காட்டனில் வந்து 700 ரூபா வரையும் வச்சுருக்கோம்.
ஓ, ஸ்டார்டிங் இது
ஆமாம், ஸ்டார்டிங் ரேட்லேருந்து காமிக்கிறோம். ஒரு 4 வெரைட்டி காமிக்கிறோம் பாருங்கள். இதெல்லாம் 252 தான்.
252 to 700க்குள்ளே.
700 வரையும் இருக்குது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு துணியும் பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 252 தான்.
பரவாயில்லண்ணா. சூப்பர். நெக்ஸ்ட் காட்டுங்க.
நெக்ஸ்ட் வந்து இது காட்டன் சேலை தாங்க.
ஓகேண்ணா.
இது சம்மர் காட்டன் தான்.
Summer special.
Summer special cotton.
ஓகேண்ணா.
இது ப்ளவுஸோடு வரும்.
ஓகேண்ணா.
இது வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா 348 ரூபா.
348.
ஆமாம், 348 ப்ளவுஸோடு வந்துடுங்க.
சூப்பர்ண்ணா.
சேலை பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன் இருக்குது. 348, 400, 420, 480 இந்த மாதிரி வெரைட்டி வேறையாக இருக்குங்க.
ஓகே. ஓகேண்ணா. நிறையா இருக்குது இதில்.
இது பார்த்தீங்கன்னா 402 ரூபா.
ஓகேண்ணா.
இதுவுமே ப்ளவுஸோடு வருங்க. பியூர் காட்டனில் வரும்.
கிராண்டாக இருக்குது.
100% காட்டன்.
ம்.
ப்ளவுஸ் எல்லாம் இதுக்கு மேட்சிங் கிடைக்காது எங்கேயுமே.
ஓகேண்ணா.
அதனால் வந்து கம்பெனிலே ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. ப்ளவுஸ் இது வந்து ப்ளவுஸுங்க.
கிராண்டாக இருக்குது.
ப்ளவுஸ் ஒரு மீட்டரில் கொடுத்துருவாங்க. இது 402 ரூபாங்க.
ஓகேண்ணா.
இது பாருங்கள், அதில் காட்டனில் இது ஒரு வெரைட்டி.
ம்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெரைட்டிக்கும் 5 கலர் வந்துடும்.
ஓகேண்ணா.
இது வந்து 410 ரூபாங்க.
ம்.
இந்த மாதிரி வந்துடும். 402 ரூபா, 410 ரூபா. இது இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இது வந்து எல்லாமே வந்து சம்மருக்காக வர்றதுங்க.
சம்மர் ஸ்பெஷலாக.
Summer special. இதில் வந்து 540 வரையும் எடுத்துக்கலாங்க.
வா, சூப்பர்ண்ணா.
எல்லாத்துலேயுமே டிசைன் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும்.
இப்போ சாம்பிள் மட்டும் இது.
ஒவ்வொரு டிசைனுக்கும் 4 கலர். இந்த மாதிரி டிசைன் பார்த்தீங்கன்னா 40 டிசைன் வரும்.
ஓகேண்ணா. செட்டு செட்டு எடுத்துக்கலாம்.
செட்டு செட்டாக எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
செட்டு எடுக்கலாம், பாதி கூட எடுத்துக்கலாம். 4 பீஸாக ஒரு செட்டு, இல்லை பாதி வேணால் பாதி எடுத்துக்கலாம்.
ஓ, கலம். ஓகேண்ணா.
ஏன்னா எல்லா வியாபாரியும் பெரிய வியாபாரியும் எடுக்க மாட்டாங்க.
ஓகேண்ணா.
கம்மியாக எடுத்து வியாபாரம் பண்ணுறவங்களும் இருக்காங்க.
இதில் ரெண்டு, அதில் ரெண்டு.
அதில் ரெண்டு எடுத்தாங்கன்னா அந்த மாதிரி 20 பீஸ் வந்துடும். 10 டிசைன் எடுத்தாங்கன்னா 20 பீஸ் வந்துடும்.
ஓகேண்ணா.
அதே போதும் விற்கலாம்.
ஓகேண்ணா.
அடுத்ததுங்க.
அடுத்து பார்த்தோன்னா பட்டு சாரீஸ் பாரி.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி வந்துடும் சேலை, பட்டு சேலை மாதிரி.
பட்டு சேலை
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 350 ரூபா.
350 ஸ்டார்ட்.
350 தான் ஸ்டார்டிங் ரேட்டு.
ஓகேண்ணா.
350லேருந்து 1400 வரையும் வச்சுருக்கோம்.
பட்டில்
ஆமாம், பட்டில் வந்து இந்த மாதிரி வந்துடும். இது வந்து 350 தான்.
கிராண்டாக இருக்குண்ணா.
கலர் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே 5 கலர் வந்துடும்.
ஓகேண்ணா.
எல்லா செட்டுமே 5 கலர். ஒரு டிசைன் எடுத்திங்கன்னா 5 கலர் வரும்.
சூப்பராக இருக்குண்ணா.
அதிலே பாருங்கள், இது ஒரு மாடல் பாருங்கள். இது பனாரஸ் காட்டன், ஸ்டோன் ஒர்க்கோடு வரும்.
இப்போ ஜொலிக்குது பாருங்க. ஓகேண்ணா.
இதுவும் வந்து புதுசாக வந்த மாடலு.
ம்.
ரேட்டு பார்த்தீங்கன்னா 385 ரூபா.
ஓகே. 385.
385 ரூபா. இது ஒரு மாடல் வந்துருங்க.
ஓகேண்ணா.
அதில் வந்து பட்டில் பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைன் வரும்.
ஓகேண்ணா.
இது வந்து ஆஃப் அண்ட் ஆஃப் டிசைன் மாதிரி வரும். 414 ரூபா.
ஓகேண்ணா.
sarees பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டிசைன்ஸ் வரும்.
சூப்பராக இருக்குது.
நல்லா நீட்டாக இருக்கும். 414 ரூபா.
ஓகேண்ணா.
நல்லா புது டிசைனு, நல்லா அதிகமாக மூவிங் ஆகிட்டு இருக்க ஐட்டம்.
ஓகேண்ணா.
414 ரூபா எடுத்தால் 750 ரூபா தாராளமாக வைக்கலாம். அந்த மாதிரி டபுள் ரேட்டில் வைக்கலாம்.
ஓகேண்ணா.
கலர் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து டபுள் சைடில் வந்துடும். இந்த மாதிரி நீட்டாக வந்துடும்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி 414 ரூபா.
கிராண்டாக இருக்குது.
இது பாருங்கள், இது புதுசாக வந்திருக்குங்க.
ஓகேண்ணா.
442.
442.
ஆமாங்க, 442 ரூபா.
சூப்பர்ண்ணா.
இது ஒரு ஐட்டம் இருக்குது.
ஓகேண்ணா.
இதில் வந்து ஒரு 20 ஐட்டம் இருக்குது. சும்மா ஒரு 4 ஐட்டம் விலை கம்மி ஐட்டம் மட்டும் காமிக்கிறோம் பாருங்கள்.
ஓகேண்ணா.
எல்லாமே 442 பட்டு தான்.
பட்டு மாடலில். ஓகே.
கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, கான்ட்ராஸ்ட் முந்தானி வந்துடும்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி நல்லா ஃபேன்சியாக இருக்கும். எல்லாமே சேலை பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். கொண்டு போனாலும் உடனே விற்கணும்.
சூப்பராக இருக்குது.
அந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்கும், மாடல் இருக்குங்க. நம்மகிட்ட ரேட்டு கம்மி.
ரேட் கம்மி தான். ஓகேண்ணா.
ரேட்டு வந்து நம்மகிட்ட இந்த மாதிரி ஐட்டம் எடுக்கிறது எல்லாமே வந்து டபுளாக கொடுக்கலாம்.
அந்த மாதிரி தான் இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
சேலையும் அந்த மாதிரி இருக்கும், டிசைன்ஸும் அந்த மாதிரி இருக்கும். ஃபேன்சி டிசைன்ஸாக இருக்கும்.
ஓகே.
இதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 442 ரூபா.
அவ்வளோதான்.
அவ்வளோதான் ரேட்டு. கம்மி ரேட்டு.
சூப்பர்ண்ணா.
இல்லை 750 ரூபா, 800 ரூபா வரும் எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா.
ஓகேண்ணா.
நம்ம கொடுக்குறது 442 தான்.
Wholesale rate.
Wholesale rate தாங்க.
ஓகேண்ணா.
கம்பெனி ரேட்டுக்கு அப்படியே வந்துருங்க.
ஓகேண்ணா.
ரேட்டு லாபம் கம்மியாக வைக்கணும், பீஸ் நிறைய வைக்கணுங்க.
ம்.
அந்த மாதிரி நம்மளது.
ஓகேண்ணா.
நெக்ஸ்ட் வந்து கேரளா சேலைங்க.
ஓகேண்ணா.
கேரளா சேலை நம்மகிட்ட ஸ்டார்டிங் 300லேருந்து இருக்குது.
வெறும் 300.
வெறும் 300லேருந்து 300, 350, 400 3 வெரைட்டி வருங்க.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
இது பாருங்க, இது வந்து 350 ரூபா.
ஓகே.
அதில் வந்து இந்த மாதிரி மயில் போட்ட மாதிரிலாம் வருங்க டிசைன்ஸு.
ஓகேண்ணா. பியூர் காட்டன் மாதிரி.
பியூர் காட்டன். இது வந்து kerala sarees அதிகமாக மூவிங் ஆகுறதாங்க.
ஓகே.
கேரளா மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டிலையும் நிறைய போவாங்க.
ஓகே. ஓகேண்ணா. கட்டுறாங்க இப்போ.
300, 350, 400 டிசைன்ஸ் வந்து இந்த மாதிரி வந்துட்டு இருக்கும்.
சூப்பராக இருக்குண்ணா சிலை.
டிசைன்ஸ் பாருங்கள், கலரு கான்ட்ராஸ்ட்டு எல்லாமே நல்லாயிருக்கும்.
இல்லை trending மாடல் தான்.
இது வந்து லேட்டஸ்ட் எம்ப்ராய்டுங்க.
ஓகே. ஓ, புது மாடலில்.
மாடல் எம்ப்ராய்டு மாற்றி வருங்க.
சூப்பர்ண்ணா.
இது வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா 300, 350, 400 3 வெரைட்டி வச்சுருக்கோம்.
இதுக்குள்ளே தான்.
இதுக்குள்ளே தான் ரேட்டு. கேரளா சேலை பார்த்தீங்கன்னா 400க்குள்ளே முடிஞ்சிடும்.
ஓ. ஓகேண்ணா.
அதுதான் ரேட்டுங்க. அடுத்து பார்த்தோன்னா காட்டன்.
ஓகேண்ணா.
காட்டனில் Banaras cotton.
Banaras cotton.
Banaras cotton
சூப்பர்ண்ணா.
சேலை பாருங்கள்.
இது வந்து 410 ரூபாங்க.
வெறும் 410 தான்.
ஆமாம், ஒரிஜினல் பட்டு சேலை மாதிரி இருக்கும், ஆனால் காட்டனில் வரும்.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
ரேட்டு பார்த்தீங்கன்னா 410 ரூபா.
கிராண்டாக இருக்குது.
இந்த மாதிரி கிராண்டாக வரும், கிராண்ட் டிசைன் வருங்க.
ஓகேண்ணா.
பட்டு சேலை வேண்டாம் கட்ட முடியாதுங்கிறவங்க இந்த காட்டன் எடுக்கலாம்.
காட்டன் அது வெயிலுக்கு ஈஸியாக விற்றுரும்.
பட்டு சேலை மாதிரியே வரும், ஈஸியாக விற்கும்.
ஓகேண்ணா.
பட்டு சேலை டிசைன்லேயே வந்து காட்டனில் வர்றது.
ஓகேண்ணா.
410 ரூபா தான் ரேட்டு.
சூப்பர்ண்ணா.
அடுத்து பார்த்தோம்னா நூல் சேலை, வயசானவங்க கட்டுற மாதிரி நூல் சேலை வரும்.
ஓகேண்ணா. நூல் சேலை. ஓகே.
இந்த மாதிரி டிசைன் வரும். செக்குடு வரும், ப்ளைன் வரும், ப்ளைனில் எம்ப்ராய்டு வரும், புட்டா புட்டா டிசைனில் வரும் நூல் சேலை.
நூல் சேலை. ஓகேண்ணா.
இதில் வந்து ரெகுலராக விற்கிற ஐட்டம் தான்.
ஓகே.
இதோட விலை பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 280 ரூபா.
280.
280, 340, 380, மூணு வெரைட்டியில் வருங்க.
ஓகேண்ணா.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளைனில் புட்டா போட்டு வரும்.
ஓகேண்ணா.
280லேருந்து வருங்க.
சூப்பர்ண்ணா.
சீப் ரேட்டு கம்மியாக இருக்கும், மாடல் நல்லாயிருக்கும், ரெகுலராக விற்கிற ஐட்டம்.
ஓகேண்ணா.
280 ரூபா ஸ்டார்டிங். அதிலே பார்த்தீங்கன்னா கட்டம் வரும்,
ஓ, கட்டம் போட்டு தான் இருக்குது.
கட்டம் போட்டது இருக்குது.
ஓகேண்ணா.
300, 340.
ஓகேண்ணா.
இது வந்து ரெண்டு வெரைட்டி. இதெல்லாம் வந்து ரெகுலராக கொடுக்குறதாங்க. அது சம்மருக்கு அதிகமாக போகும்.
ஓகேண்ணா.
அதில் நீங்களும் கொண்டு போய் விற்கலாம் தாராளமாக. ஒரு 500 550 ரூபாய்க்கு விற்கலாங்க. இந்த மாதிரி காட்டன் வர்றப்ப நல்ல ரேட்டுக்கு விற்கலாம்.
நல்ல ரேட்டுக்கு விற்றுடலாம்.
பீஸ் நல்லாயிருக்கும், ரேட்டு கம்மியாக இருக்கும் நம்ம கடையில். அதில் பார்த்தீங்கன்னா சுங்குடி சேலை வரும்.
காட்டன் நிறைய வச்சுருக்கீங்கண்ணா.
காட்டன் நிறைய வெரைட்டி இருக்குங்க.
ம்.
அதான் சொன்னேன், காட்டன் வந்து 90 ரூபாயிலேருந்து 700 ரூபா வரையும் வச்சுருக்கோம். இது வந்து சுங்குடி சேலை.
ஓ, சூப்பர்ண்ணா.
சுங்குடி சேலை ரேட்டு பார்த்தீங்கன்னா 430 ரூபா தான்.
ஓகேண்ணா. மதுரை சுங்குடி.
ஆமாம், ப்ளவுஸோடு வந்துடும் 430 ரூபா.
ம்.
இதில் ப்ளவுஸ் இல்லைன்னா 50 ரூபா கம்மியாக வருங்க.
அருமையாக இருக்குது.
380 ரூபா தான் வரும். இந்த மாதிரி நிறைய டிசைன் இருக்குது.
எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு. ஓகேண்ணா.
ஹோல்சேல் ரேட்டு கம்மி ரேட்டு, நிறைய டிசைன் கிடைக்கும்.
ஓகே. நிறையா டிசைன்.
நிறைய டிசைன் கிடைக்கும். நீங்கள் வந்து அதில் டிசைனில் ஒரு 5-5 பீஸ் எடுத்தீங்கன்னாவே கிட்டத்தட்ட வந்து ஒரு 400 பீஸ் வரும் சேலை மட்டுமே.
Manikuntu தியாடெக்ஸில். ஓகேண்ணா.
நம்ம ப்ளவுஸ் இருக்குது, நைட்டி இருக்குது, பாவாடை இருக்குது, எல்லா வெரைட்டியும் வச்சுருக்கோம். இன்னர் ஐட்டம் வச்சுருக்கோம். பனியன் ஜட்டி, பிரேசரு, சிம்மிஸு எல்லா ஐட்டமும் நம்மகிட்ட கிடைக்குங்க.
கலந்து ஒரு 5000 ரூபாய்க்கு மேலே பில்லு.
கலந்து 5000 ரூபாய்க்கு மேலே எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா.
5000 10,000 ரூபாய்க்கு மேலே எடுத்துக்கலாம். இல்லை பண்டல் புக் பண்ணால் புக் பண்ணி அனுப்பி விட்ருவோம். எவ்வளோ சரக்கு வேணுமோ எடுத்துக்கலாம். வியாபாரத்துக்கு எடுத்தால் சரி, வியாபாரத்துக்கு எடுத்துன்னா கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா. ஓகே, நன்றிண்ணா.
நன்றிங்க.